கடைசி ramadan முப்பதாவது நோன்பு, முப்பதாவது நோன்புனுடைய சகர் சாப்பாடு இது. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை, எத்தனை மணிக்கு நம்மளை வீட்டில் கொண்டு விட போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் தூக்கம் அப்படியே என்னை கண்ணை சுற்றுது. இந்த ஒரு நாள் கடைசி ஒரு அஞ்சு நாளாகவே டெய்லி ஒரு நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், மூணு மணி நேரம் இப்படி தான் என்னுடைய தூக்கங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. பகலில் இப்படி மேடத்தோடு சுற்றுறோம். அல்லா அல்லா. எல்லாரும் இந்த வீடியோ பார்க்கையில் அரபு நாடுகளில் உள்ளவங்க பெருநாளை சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. இந்தியாவில் உள்ளவங்க இன்ஷால்லா சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாருக்காகவும் துவா செஞ்சோம், எல்லாரும் நமக்காகவும் துவா செய்யுங்க. நம்மளும் வளர, நம்மளுடைய சேனலில் வளர அல்லான்னு எல்லாரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அன்புறவுகளே, மணி பன்னெண்டு ஆக போகுது. இப்போ நம்ம சவுதி அரேபியாவில் கிளாக் டவரில் பார்க்கிங் போட்டிருக்கோம். கிளாக் டவரில் பார்க்கிங் எவ்வளோ தெரியுமா ஒரு மணி நேரத்துக்கு? நான் அந்த காட்டுறேன் பாருங்கள். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாளைக்கு. இதுதான் clock tower, clock tower parking. நம்ம கண்ணுக்கு அந்த கிளாக் டவர் வந்து ஒரு சின்ன சதுரமாக உயரமாக தெரியுது. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் அதனுடைய நீளம் அகலம் டே அப்பா பிரமிக்க வைக்கிது. கிளாக் டவர் வந்து பிரமிக்க வைக்கிது. அவ்வளோ பெரிய ஒரு இதாக இருக்குது. நம்ம வண்டி நிற்கிது பாருங்க. நம்ம வண்டியை ஜம்முன்னு பார்க்கிங் போட்டாச்சு. எதுக்கு தேவையில்லை முதிர் சொல்லிட்டாரு, என்ன இருந்தாலும் சரி பார்க்கிங் போட்டுரு பார்த்துக்கோ அப்படின்ட்டாரு. இந்த காங்கிரீட் பில்லரை பாருங்கள், எவ்வளோ பெரிய பில்லர்னு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து காங்கிரீட் பில்லரு, எவ்வளோ பெரிய காங்கிரீட் பாருங்கள். டீ அப்பா. அப்படியே நம்ம இந்த கிளாக் டவருக்குள்ளே போக போகிறோம். வாங்க இன்ஷால்லா கிளாக் டவருக்குள்ளே போயிட்டு அப்படியே மஸ்ஜித் ஹராம் போயிட்டு இன்ஷால்லா தொழுகை முடிச்சுட்டு நம்ம வருவோம். அப்படியே இதுதான் கிளாக் டவருக்குள்ளே உள்ளே போகிறது. வந்திருக்குது கிளாக் டவருக்குள்ளே பி ஒன் பார்க்கிங்க்கு. பா மறந்துடாமல் டோரை பார்த்துக்கணும், அந்த கடையை பார்த்துக்கணும். ஸ்டார்பக்ஸ் இருக்குது, இந்த இது இருக்குது. ஆனால் நம்ம வாட்டில் மறந்துட்டு இதே மாதிரி மூணு தளம் இருக்குது. நம்ம வந்து இப்போ உங்களுக்கு ஃபுட் கோர்ட்டு காட்ட போகிறேன் இன்ஷால்லா. வாங்க இப்போ காட்டுறேன். வந்து கிளாக் டவர் உள் தோற்றம், மக்கள் ஏறமும் இறங்கமும் அடே அப்பா ஏகப்பட்ட கூட்டம் மாஷா அல்லாஹ். இது வந்து கிளாக் டவர் உள்ள அங்கே மேலே இருக்கிறதான் ஃபுட் கோர்ட்டு. நம்ம அங்கே தான் உங்களுக்கு கூட்டு போய் காட்ட போகிறேன். எப்படியும் நம்ம மேலே எக்ஸலேட்டர் தான் போனோம். கூட்டம் வேறு லெவலில் இருக்குப்பா அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ். ஆனால் நம்ம மாஷா அல்லாஹ் கூட்டம் வந்து வேறு லெவலில் இருக்குது. அவர் வந்து அவர் எடுக்கிறமான்னு கேட்டார். இல்லை இல்லை நான் என்னத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டேன்.
அதே மாதிரி உம்ராவுக்கு வர்றவங்களுக்கு ஒரு செய்தி, நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தை காட்ட மாட்டாங்க. எந்த விஷயம்னா இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபோட்டோ வந்து கெதர் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மியூசியம் இருக்குது. அந்த மியூசியம் எங்கே இருக்குதுன்னு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா அந்த கிளாக் டவரில் பி ஒன் அதில் இருக்குது. நான் உங்களுக்கு அந்த போகிற போகிறதுனுடைய இதை காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், பி டூ, இது பி டூ, பி டூ உள்ளே அப்படி நம்ம உள்ளே போனோம்னா நமக்கு இந்த மியூசியம் பார்க்கலாம். இது எங்கே இருக்குன்னா கிளாக் டவருக்குள்ளே பி டூ அப்படின்னு கேட்டால் மேலே வரும். அந்த பி டூவில் எக்ஸலேட்டர்லேருந்து ஏறி வந்தீங்கன்னா எக்ஸலேட்டர் தெரியுது பாருங்கள். அதுலேருந்து மேலே ஏறி வந்தீங்கன்னா உங்களுடைய ரைட் சைடு இருக்கும். இப்போ நம்ம உள்ளே போகிறோம், காட்டுவோம் வாங்க. ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பல் இது. இந்த பறவை வந்து ஹுது ஹுது பறவை, ஹுது ஹுது பறவை மாதிரி ஒரு இது பண்ணி வச்சுருக்காங்க. பட் ஆனால் இது வந்து சாலமோன் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இருந்த ஹுது ஹுது பறவை இது. மக்காவிலையும் மதினாலையும் இஸ்லாம் எப்படி வளர்ந்துச்சுன்னு ஒரு சின்ன படம். மக்காவில் ஜம்ஜம் வாட்டர் எப்படி வந்துச்சு அப்படின்னு ஒரு சின்ன விளக்கம். உள்ளே என்ட்ரானோடனே அஸ்ஸலாமு அலைக்கும். இது சுக்ரான் இருட்டாத்தே இருக்குது. மாஷா அல்லாஹ். உள்ளே போனோடனே அந்த அரபியர்களுடைய ஆரம்ப கால கலாச்சாரம் இதுதான். அரபியர்களுடைய ஆரம்ப கலாச்சாரம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு ஒரு இது, ஆடு மாடு ஒட்டகம் அப்போ வாழ்ந்த வீடு ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. அப்படி நம்ம அப்படி நம்ம உள்ளே போனோம்னா நிறையா விஷயங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. எதை பார்க்குறது எதை வருது இல்லை. இதெல்லாம் இதெல்லாம் இன்றைய கலாச்சாரத்தினுடைய பிரதிபலிப்புகள் வச்சுருக்காங்க. அப்படி நம்ம உள்ளே வர்றோம். அந்த இதுக்குள்ளே ஃபுல் டார்க்கு, கம்ப்ளீட்டாக டார்க்கு. இது வந்து முகமதுன்னு எழுதியிருக்காங்க. அதில் மாதிரி எல்லா ந நபிகளுடைய பேரும் எழுதியிருக்கு. அப்படி நிறையா புக்ஸ் வச்சுருக்காங்க. அப்படி போனோம்னா இது வந்து என்னன்னு எனக்கு தெரியும். இது வந்து இந்த கிஸ்வா துணி, அந்த கிஸ்வா துணி இருக்குல்ல அது, அந்த மக்காவனுடைய டோரு, இதெல்லாம் அப்படி வச்சுருக்காங்க. எல்லாமே சர்டிஃபிகேட்டோடு வச்சுருக்காங்க ஒரிஜினலாக.
அப்படி இங்கிட்டு வந்தீங்கன்னா புக்கு வந்து அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே அரபி. என்ன உங்களுக்கு தேவையோ புக்கு வந்து அரபியில் அடுக்கி வச்சுருக்காங்க. பே பண்ணணும், ஃப்ரீ கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் சொல்லிக்குவோம். இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ள கீ செயின் வச்சுருக்காங்க. மக்காவினுடைய எல்லா ஒரு சிம்பிளையும் கீ செயினாக வச்சுருக்காங்க. மக்கா மதினா. இது வந்து கிஃப்ட் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். அது வந்து கீ செயின். இது வந்து சும்மா மக்களுக்கு கொடுக்குறதுக்கு கிஃப்ட்டு. இது ஃப்ரிட்ஜில் விட்டுறது. இது வந்து ஸ்டிக்கர் டைப்பு. காபா எப்படி வச்சுருக்காங்க பாருங்க, எல்லாமே ஸ்டிக்கர் டைப்பு. வந்துட்டான். எல்லாமே பைசா தான், பட் பார்க்கலாம். அதே தான் நம்ம உம்ராவுக்கு வந்திருக்கோம், மக்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு அங்கே வாங்கி கொடுக்கலாம். பட்டு எல்லாமே சர்டிஃபிகேட்டோட ஒரிஜினல் இருக்குது. இப்போ நம்ம இந்த ஜுமேரா ஹோட்டலில் நிற்கிறோம். பயங்கர கூட்டமாக இருக்குது. இப்போ நம்ம போக வேண்டியது மேலே. அன்புறவுகளே, இன்னைக்கு முப்பது நோன்பு. ஹரம் ஷரீஃபு ஹரம் ஷரீஃப் உள்ள எல்லா மக்களும் தொழுகைக்கு உள்ள நுழைஞ்சிட்டு இருக்காங்க. மாஷா அல்லா மாஷா அல்லா. நம்ம அந்த கிளாக் டவர்லேருந்து எடுக்கிறோம். கிளாக் டவரு இது வந்து ஹோட்டல் லாபி. இது வந்து கிளாக் டவரில் மூணாவது மாடியில் ஹோட்டல்கள் இருக்குது. இங்கே வந்து எல்லா இன்டர்நேஷ்னல் ஹோட்டலும் இங்கே இருக்குது. ஹோட்டல்னால் சாப்பாடு ஹோட்டல். நான் எல்லா பேரையும் நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா எனக்கு நிறையா ஹோட்டல் வந்து பிடிக்காது. அதுக்காக நான் நிறையா பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹோட்டல் தான் அம்புட்டுமே இன்ஷால்லா. ஆனால் கூட்டம் வேறு, எல்லா ஹோட்டல்லையுமே கூட்டம், அம்புட்டு ஹோட்டல்லையுமே கூட்டம். அதே மாதிரி அவங்க உட்காந்து சாப்பிட்றதுக்கு இதுவும் இது போட்டு வச்சுருக்காங்க, சேர் போட்டு கிளியராக உட்காந்துட்டாங்க. நம்ம இந்தியா ஹோட்டலு, அந்த மற்ற நம்ம நாட்டு ஹோட்டல் இருக்குல்ல, நம்ம பாசையில் நாட்டு ஹோட்டல் வந்து அது எத்தனாவது ஃப்ளோர் இருக்குதுன்னு நான் இப்போ உங்களை கூட்டி கூட்டி காட்டுறேன். இது வந்து மூணாவது ஃப்ளோர் இருந்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஹோட்டல். இப்போ நம்ம இதுக்கு மேலே போக போகிறோம். அது பூரா நம்ம நாட்டு ஹோட்டல். ஓகேயா? வாங்க இப்போ நம்ம நாட்டு ஹோட்டலுக்கு பார்ப்போம். பட்டு வேறு லெவல், எல்லாமே வேறு லெவல். கபாபு கிபாபு, இது வந்து அரபி ஹோட்டலு. எல்லாம் பொரிச்சு வச்சுருக்காங்க அப்படி தகத்தான மக்கள் வந்து சாப்பாட்டுக்காக எல்லாம் உட்காந்துருக்காங்க. பாகிஸ்தான் ஹோட்டலு டால் வச்சுருக்காங்க, கத்திரிக்காய் கூட்டு வச்சுருக்காங்க, ஆ சிக்கன் குருமாவா, கீமா, கறி பக்கோடா, மாஷா அல்லா. அப்படி அடுத்த செக்ஷன் வந்து சிக்கன் சோறு வச்சுருக்காங்க, புலாவ் வச்சுருக்காங்க. இது வந்து இனிப்பு சோறு, கலர் சோறு வச்சுருக்காங்க. இது வந்து சிக்கன் வச்சுருக்காங்க. இது வந்து கபாப் வச்சுருக்காங்க பாருங்கள். கபாப் சொன்ன உடனே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி மீன் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு இடம் விசாலமாக இருக்குது, சான்ஸே இல்லை. மாஷா அல்லாஹ், மக்கள் வந்து இங்கே ஹோட்டலில் வாங்கிட்டு இங்கே உட்காந்து சாப்பிட வேண்டியதான். கலர் கலராக சோறு வச்சுருக்காங்க. அங்கே மாதிரி இங்கேயும் பொரிக்கிறதுக்கு நிறையா வச்சுருக்காங்க. பிரியாணி வச்சுருக்காங்க, கோழி வச்சுருக்காங்க. அன்புறவுகளே, இன்ஷா அல்லாஹ் இன்றைய கடைசி ramadan மக்காவுக்கு போயிட்டு இப்போ தான் வர்றோம். கரெக்டாக மணி நாலு முப்பத்தி ரெண்டு. சாப்பாடு கிடச்சிருக்கு, மேடம் கொடுத்துட்டாங்க சாப்பாடும். ஒரு லிப்பன் நம்ம வண்டியில் ஆல்ரெடி வச்சுருந்தோம். பயங்கர டயர்டு, ஸோ டயர்டு. இன்ஷால்லா சாப்பிட்டு நாளைக்கு என்ன ஏதுன்னு நிலைமையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடைசி ramadan முப்பதாவது நோன்பு, முப்பதாவது நோன்புனுடைய சகர் சாப்பாடு இது. இன்ஷால்லா நம்ம மற்ற வீ நாளைய வீடியோவில் சந்திப்போம். நான் போய் முதல்ல சாப்பிட்றேன். அன்புறவுகளே, மேடம் கொடுத்த என்ன சாப்பாடுன்னு இப்போ திறந்து பார்ப்போம் வாங்க. மாஷா அல்லாஹ், பொரிச்ச கறி சோறு கொடுத்துருக்காங்க. லெமனை ஊற்றி குழச்சி ஒரு ரெடி அடிச்சிட வேண்டியதான். டைம் இல்லையா, நான் பத்து நிமிஷம் தான் இருக்குது. கறி அப்படி தட்டினா விழுந்துரும் போல. பஞ்சு பஞ்சாக இருக்குது. அன்புறவுகளே, நமக்கு முப்பதாவது சகரு, அதாவது கடைசி சகருக்கு கறிஞ்சோறும் கொடுத்துருக்க ஒரு பெரிய கறிஞ்சோறும் பெரிய விஷயம் இல்லை, இந்த நேரத்துக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஓகேயா? இன்ஷால்லா நாளைக்கு என்னென்ன விஷயங்கள்னு நம்ம பார்ப்போம். இப்போ நான் சாப்பிட்றேன், டைம் ஆயிடுச்சு, ஏழு நிமிஷம் தான் இருக்குது. ஓகேயா? அன்பு உறவுகளே, நோம்பினுடைய இறுதி நாளில் இருக்கிறோம். இன்ஷால்லா நோம்பு இன்னைக்கு முப்பது. அல்லாஹ் கொண்டு இருபத்தி ஒம்பது நாள் கம்ப்ளீட் பண்ணிட்டு இருபத்தி ஒம்பது நாளில் இருபத்தி ஏழு வீடியோ கம்ப்ளீட் பண்ணோம். ரெண்டு வீடியோ தவிர்க்க முடியாத காரணத்தினால நம்ம நம்மளால் போட முடியாது ரெண்டு நாள். பட் அதுக்காக ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் போட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து முப்பதாவது நாள் வீடியோ. இன்ஷால்லா நாளைக்கு நாளைக்கு இதே மாதிரி இன்ஷால்லா நம்மளுடைய வீடியோ போஸ்ட் ஆயிரும். அல்ஹம்துலில்லாஹ், நேற்று மக்காவுக்கு போயிட்டு மக்களை சாப்பிட்டேன், சகர் வச்சுட்டேன். பட் இருந்தாலும் டைம் இருந்ததுனால வீட்டிலே வந்து சாப்பிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து நாளைக்கு வந்து வீட்டில் பார்ட்டியாம். பார்ட்டினாலும் பெரிய பார்ட்டி, ஹோட்டல்லேருந்து ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னாங்க. அந்த வீட்டை வந்து சோ ஜோடிக்கிறதுக்காக நாங்கள் வந்து பூக்கடை பூக்கடையாக அலைகிறோம். இதோட ஆறாவது பூக்கடைக்கு வந்திருக்கோம். எத்தனை மணிலேருந்து? மணி இப்போ நாலு ஐம்பது, பன்னெண்டு நாற்பதுலேருந்து அலைகிறோம் நானும் மேடமும். காலையில் வந்தது எத்தனை மணிக்கு? காலைல வந்தது ஆறு மணிக்கு வந்தேன், ஆறரைக்கு. திருப்பி மேடமே பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி எந்திரிச்சிரு, லொகர் முட்டு போகணும் அப்படின்ட்டாங்க. அல்லா அல்லா. இது இப்போ வந்து நம்ம ஆறு நாற்பது மணி, நாலு நாற்பது இப்போ மணி. இன்ஷால்லா இன்னும் எங்கெங்கே போகிறாங்க, என்னென்ன வாங்குறான்னு தெரியல. நம்ம ஃபத்து ஃபத்தூருக்கு நம்ம வந்து எந்த ஏற்பாடும் பண்ணலை. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. எத்தனை மணிக்கு நம்மளை வீட்டில் கொண்டு விட போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் தூக்கம் அப்படியே என்னை கண்ணை சுற்றுது. இந்த ஒரு நாள் கடைசி ஒரு அஞ்சு நாளாகவே டெய்லி ஒரு நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், மூணு மணி நேரம் இப்படி தான் என்னுடைய தூக்கங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. பகலில் இப்படி மேடத்தோடு சுற்றுறோம். அல்லா அல்லா. சரி பார்ப்போம் இன்ஷால்லா. ஃபத்தூருக்கு எங்கே போகிறோம்னு பார்ப்போம். நம்மளோட வீடியோ பாருங்கள் இன்ஷால்லா. எல்லாரும் இந்த வீடியோ பார்க்கையில் அரபு நாடுகளில் உள்ளவங்க பெருநாளை சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. இந்தியாவில் உள்ளவங்க இன்ஷால்லா சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாருக்காகவும் துவா செஞ்சோம், எல்லாரும் நமக்காகவும் துவா செய்யுங்க. நம்மளும் வளர, நம்மளுடைய சேனலில் வளர அல்லான்னு எல்லாரும் துவா செய்யுங்க இன்ஷால்லா. மணி இப்போ ஆறு முப்பத்தி நாலு. இருக்க இருக்க எனர்ஜி அப்படியே குறைஞ்சிருச்சு. என்னன்னு தெரியல. கடைசி நோம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது. உடம்புல எனர்ஜி இல்லாததுக்கு காரணம் வந்து தூக்கம் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. எனர்ஜியெல்லாம் இருக்கல, அதை கொண்டு தூக்கம் இல்லாதான் காரணம். இப்போ நம்ம நோன்பு வந்து நம்ம வீட்டிலையே நோன்பு திறந்துடுவோம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. ஏன்னா டைம் ஆச்சு. அதனால் நும் முதல் நோன்பு எங்கே ஆரம்பித்தோமோ அதே இடத்துல இறுதி நோன்பை முடிச்சிடுவோம் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு வீட்டிலே நோன்பு திறப்போம் அப்படின்னு பிளான் பண்ணி சாப்பாடை கொடுத்துட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது. கரெக்டாக கரெக்டாக அஞ்சு நிமிஷம் இருக்குது. வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் வீடு, நம்ம வீடு. நம்ம வீட்டுக்கு போயிட்டு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நோன்பு திறப்போம். நோன்பு திறந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். அப்போ தான் நைட்டுக்கு மக்காவுக்கு போகிற டியூட்டி நாள் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். பார்ப்போம். அன்புறவுகளே, எப்போவுமே நம்ம வேலையே அர்ஜென்ட்டான வேலை தான். வாங்க சொல்லிட்டாங்க. ஆமாம், புது வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நோன்பு திறக்க போகிறோம். சில நோன்பு திறக்கிறது என்னென்னு இந்த காட்டுறேன் வாங்க. அல்லா வாங்க சொல்கிறது காதில் விழுகுதா?
تعالج.
மாஃபி மேலா ஹொயின் மேலா ஹொயின் லா மாஃபி மேலா.
حديد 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 يا شيخ.
அது அப்துல்லா, நம்ம அண்ணன் மூணு பேர் மட்டும்தான் இன்றைக்கி நோம்பு திறக்கிறது இன்ஷா அல்லாஹ். நம்ம நோம்பு திறக்கிற ஐட்டத்தை காட்டுறேன் போவாங்க. சம்சா, லிபனர், சவர்பா, ஜூஸு, ஃபோலு, அது கொனாபா, கொனாபா. இது வந்து இந்த நாட்டினுடைய தேசிய உணவான ரொட்டி. இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம நோம்பு திறக்க போவோம்.
ما في كلام كده، أنا كلام ما يعيش يبقى كده.
இப்போ வந்து சவர்பா குடிக்க போகிறோம். சோர்பா
ஷவர்மா சொர்பாங்க.
சோர்பா சோர்பா சோர்பா.
ஷவர்மா குடிக்க போனால் முடிக்க போகிறாங்க. ஷவர்மாங்க சாண்ட்விச்சுங்க.
அன்புறவுல அண்ணன் என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல வெளியில் உட்காந்தோம். ஃபஸ்ட் நோம்பு அன்னைக்கு ஆறு ஏழு பேர் உட்காந்து ஒன்றா திறந்தோம்.
كل يوم شوربة شوربة شوربة.
கடைசியில் ஆள் சின்னதாக சின்னதாக
ஆளுக்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிருச்சு.
எல்லாத்தையும் சொல்லணும்ல, ஆள் சின்னதாக சின்னதாக இடமும் சின்னதாகிடுச்சு. இன்றைக்கி மூணு பேர் தான் நோம்பு திறக்கிறோம். நான், அப்துல்லா, அண்ணன் மூணு பேரும்.
مم.
அல்ஹம்துலில்லாஹ் முப்பதாவது நோம்பு நோம்பு திறந்துட்டாலான்னு ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு காட்டுறேன். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். தலைவர்கள்
ورمضان سعيد، وربنا يجعل الأيام دي كلها فيها بركة وخير ان شاء الله.
ம் எல்லாருக்கும் ஈத் முபாரக் சொன்னார். தமிழில் சொல்லணும்னா நம்ம நண்பர் அப்துல்லா, அப்துல்லாவுக்கு வந்து காலில் அடிபட்டிருக்கு.
أيوه
ஓகேயா, பாருங்கள் இன்ஷால்லா. மக்களே, ஒன்
துவா செய்யுங்க, துவா செய்யுங்க.
أيوه
உறவு உறவுகளே, நம்ம அப்துல்லாக்காக துவா செய்யுங்க.
أيوه صح
அதுக்காக தான் நான் மெயினாக உங்களுக்கு இந்த இதை காட்டுறதை. ஓகே இன்ஷால்லா. ரொம்ப ரெண்டு மூணு நாள் ரொம்ப அவதிப்பட்டார். அவருக்காக சின்ன ஒரு இதே இது நடந்து போச்சு. அவர் அவருக்காக கண்டிப்பாக துவா செய்யுங்க.
صح.
அன்புறவுகளே, நம்ம முப்பதாவது நோன்பு நோன்பு ச முடிச்சிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து நிறைய வேலை இருக்குன்னாங்க, அதனால் மற்ற வேலையெல்லாம் போய் பார்ப்போம் இன்ஷால்லா. வேறு ஒன்றும் இல்லை.
ان شاء الله
இதுக்கப்புறம் வரக்கூடிய நிறைய வீடியோக்கள் பெருநாளைக்கு இங்கே பத்தாவது பத்தாவது தேதி பதினொன்றாம் தேதி உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் வரும் இன்ஷால்லா. நல்ல நல்ல வீடியோக்கள்லாம், டிஃப்ரெண்ட்டான வீடியோக்கள்லாம் அடுத்து வரும் இன்ஷால்லா. பாருங்கள். நான் அப்துல்லாக்கா துவா செய்யுங்க. ஓகே, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் துவா செய்யுங்க இன்ஷால்லா.
ان شاء الله. جود.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.